எங்களின் அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. ஒன்று, நாம் இதை செய்திருக்கலாம். இன்னொன்று, செய்யாமல் இருந்திருக்கலாம். இந்த பதிவு கூட அப்படித்தான், கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த இடத்தை பற்றியும் இந்த ரோட்டை பற்றியும் சொல்லணும்னா நிறைய பதிவுகள் போடலாம். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு எங்க ஊர் சுடுகாட்டு ரோட்டுல. நம்ம சேனல்ல அனுபவமே மிகச்சிறந்த ஆசான், ரௌத்திரம் பழகு, அச்சமில்லை அச்சமில்லை என்ற தலைப்புல சின்ன சின்ன பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகளை உங்களுக்கான ஓய்வு நேரங்கள்ல பாருங்க, நல்லாவே புரியும். நீங்க பாக்குற இந்த இடம் குளமோ குட்டையோ கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி விவசாய நிலங்களாக இருந்தது. அந்த நிலங்கள் எல்லாவற்றையும் விற்பனை செய்ததால இப்போது மனைப்பிரிவுகளாக இருக்கு. இந்த இடத்துல இருந்து எங்க ஊரு 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. எங்க ஊரோட மொத்த கழிவு நீரும் அதிகப்படியான மழை நீரும் ஏரி நீர்ப்பாசன வாய்க்கால் வழியாகத்தான் எங்க ஊர் ஆத்துல போய் கலக்கும். கடந்த 40 வருஷமா எங்க ஊருக்கு ஏரி நீர் பாசனம் இல்லாததால கழிவு நீரும் மழை நீரும் வெளியேறுகிற வடிகால் வாய்க்காலாக பயன்படுகிறது. பாதுகாப்பு வேலியே பயிரை மேய்ந்தது போல பாண்டிச்சேரியில போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த ஏரி நீர் பாசன வாய்க்காலை ஆக்கிரமிப்பு செய்து அவருடைய நிலங்களோடு இணைச்சுக்கிட்டாரு. இந்த தவறை ஒரு அதிகாரியே செய்ததால நம்ம மக்களும் அதே தவறை அந்த வாய்க்கால் ஆற்றுக்கு போகும் 1 கிலோமீட்டர் தூரத்தையும் ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க. இதனால வடிகால் நீரெல்லாம் மடைமாற்றம் அடைந்து இந்த மனைப்பிரிவு வழியாக எங்க ஊர் சுடுகாட்டு ரோட்டுக்கு வந்துடுச்சு. இதையெல்லாம் பார்த்த எங்க ஊர் மக்களுக்கு இந்த விஷயத்தை கண்டுக்காம போறதா இல்ல கடந்து போறதா என்ற குழப்பத்தோட கூடிய கோபமும் வந்தது. இந்த ஆக்கிரமிப்புகள் நடந்த இடங்கள் முழுவதும் எங்க ஊர் கிடையாது. அந்த இடங்கள் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியும் கிடையாது. ஆனா அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாமே எங்க ஊர் ரோட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதனால அந்த தொகுதி எம்எல்ஏவையும் மினிஸ்டரையும் நாங்க எல்லோரும் பார்க்க போனோம். அவரு இந்த இடங்கள்லாம் உங்க தொகுதியில வராது, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட இடம் தான், எலெக்ஷன் வேற வரப்போகுது, இந்த நேரத்துல அந்த இடங்கள்ல கை வைக்க முடியாது, அதுக்கு தற்போது மாற்று வழி ஏதாவது செய்துக்கலாம்னு பக்குவமா பேசி எங்களை அனுப்பிட்டாரு. இது எல்லாமே நடந்து 10 நாட்கள் தான் ஆகுது. திரும்பவும் பாண்டிச்சேரியில நல்ல மழை. நேற்று வரைக்கும் எந்த ஒரு மாற்று வழியும் அமைக்கல. ஆனால் இயற்கை 10 நாட்களுக்கு முன்னாடி பெய்த மழையிலேயே தானாக ஒரு வழியை உருவாக்கி அந்த அதிகாரி நிலத்துக்குள்ளேயே புகுந்துடுச்சு. அவரு அந்த வழியை மறிச்சு தண்ணி எல்லாம் எங்க ஊரு ரோட்டு பக்கம் திருப்பி விட்டுருக்காரு. நம்ம நாட்டுல கிராமங்களுக்கு ரோடு போடுவதே ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் சுடுகாட்டுக்கு ரோடு போடுவது சாதாரண விஷயம் அல்ல. அந்த ரோட்டை இழக்கவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. தண்ணீரே தப்பு பண்ணவங்களை தண்டிக்கும் போது நாங்களும் அந்த வழியையே பின்பற்றினோம். மீண்டும் ஒரு நல்ல மாற்று வழியோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you.
நம்ம தோத்துருவோமோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் எப்ப இவன் ஜெயிச்சிருவானோன்னு மத்தவனுக்கு மாறுதோ அதுதான் உண்மையான சக்சஸ். இதுக்குள்ள 1000 விமர்சனம் வரும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். நல்ல விமர்சனங்கள் வந்தா நம்மளை திருத்திக்கிறதுக்கு எடுத்துப்போம். நம்ம ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கு.